திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
ஆரும் பரிவேலன் பாடும் பணியே பணியாய் ஆழ்வாய்
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
முகனை இவில் யாரும் தனியாய சகோதரனே.
அனைவருக்கும் மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு திருவள்ளுவர் தினம். இரண்டையும் ஒன்றா கூறி அனைவருக்கும் வாழ்த்து சொல்கிறோம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது அருணகிரிநாதர் அருளி செய்த சுவாமிமலை திருப்புகழ். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி இப்படிலாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இன்னைக்கு கொடுத்துருக்கிற பாடல் நல்லொழுக்கத்துடன் வாழ.
ஒழுக்கம்
நம்ம இப்போ சொல் விளக்கத்தோட இந்த பாடலை பார்ப்போம்.
சுவாமி மலத்தலத்தில்
சுவாமிமலை தலத்தில் அருளி செய்த திருப்புகழ், அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் நல்லொழுக்கத்துடன் வாழ. மருவே செறித்த மறுக்கொழுந்து வாசனை மிகுந்த
சொல் விளக்கம்.
குழலார் மயக்கி
உடைய பெண்
கூந்தலையுடைய பெண்கள் என்னை மயக்கி மதனாகமத்தின்
மதனாகமத்தில் காமத்தில்
காம சாஸ்திரத்தின் விறகாலே தந்திர வகைகளாலே மயலே எழுப்பி மோகத்தை மூட்டிவிட்டு
மதனாகம மதனாகம முகத்தை முட்டிவிட்டு
இதழே இதழே அறுத்த மலைபோல் முளைக்குள்
அறுத்த விருப்பங்கொண்டு
உறவாகிப பெரு காதலுற்ற விருப்பங்கொண்டு மிக்க ஆசை பூண்ட தமியேனை நித்தல் பிரியாது அடியேனை நித்தமும் பிரியாமலும் பற்ற மறவாதே என்னிடம் அன்பு மறவாமலும் பிழையே பொறுத்து என் பிழைகளை பொறுத்து உன்னிரு தாளிலுற்ற உன் இரண்டு திருவடிகளிலும் பொருந்தியுள்ள
மிக ஆசை அடியனை நித்தமும் பெரியார் பொறுத்து உன் திருவடியில் பொருந்தியுள்ள பெருவாழ்வு பேரின்ப பெருவாழ்வு யான் பற்றும்படியாக
பெருவாழ்வு பற்ற பேரின்ப பெருவாழ்வை யான் பற்றும்படியாக அருள்வாயாக, அருள் புரிவாயாக. குருவாய் அரற்றும் குருமூர்த்தியாக நின்று சிவபெருமானுக்கும் உபதேசம் வைத்த பிரணவ மந்திரத்தை உபதேசம் செய்த குகனே குரத்தி மணவாளா, குகனே குரத்தி வள்ளியின் மணவாளனே.
குருமூர்த்தியாக நின்று சிவபெருமானுக்கு உபதேசம் வைத்த பிரணவ மந்திர உபதேசம் செய்த குரத்தி மணவாளா குரத்தி வள்ளியின் மணவாளே.
குளிர்கா மிகுத்த குளிர்ந்த சோலைகளால் நிறைந்த வளர்பூகா மெத்து வளர்ந்தோங்கிய கமுக மரங்கள் சூழ்ந்த குடகாவிரிக்கு வடபாலர் மேற்கு நின்று வரும் காவிரிக்கு வடபாலுள்ள திருவேரகத்தின் உறைவாய் திருவேரகமாம் சுவாமிமலையின் வாழ்பவனே.
குளிர்ந்த சோலைகளால் நிறைந்த வளர்ந்தோங்கிய சூழ்ந்த காவிரிக்கு வடபாலுள்ள வேரகத்தில் உறைவாய் மாறும் திருவே சுவாமிமலை வாழ்பவனே.
உமைக்கோர் சிறுவா உமாதேவியின் ஒப்பற்ற மகனே.
ஓர் சிறுவா தேவியின் ஒப்பற்ற மகனே.
கரிக்கு மிளையோனே யானைமுக கணபதிக்கு தம்பியே.
கரிமலையானே யானைமுக கணபதிக்கு தம்பியே.
திருமால் தனக்கு மருகா திருமாலுக்கு மருமகனே.
தனக்கு மருகா அதற்கு மருமகனே.
அரக்கர் சிரமே துணித்த பெருமாளே, அரக்கரின் சிரங்களை வெட்டி எரிந்த பெருமாளே.
வெட்டியிருந்த பெருமாளே, இந்த பெருமாளே.
எவ்வளோ அழகான பாடல் பார்த்தீங்களா? அவர் தகாத வழியில் சென்று பட்ட அவஸ்தைகளும் வலியும் வேதனையும் முருகப்பெருமானாண்ட சொல்லி வருத்தப்படுறார்.
பாடல்.
நான் இந்த மாதிரியான வழியிலெல்லாம் போயிட்டேன், எனக்கு நல்ல முறையில் நல்லொழுக்கத்துடன் வாழ வழி சொல்லுங்க அப்படின்னு அருமையான அதெல்லாம் நடந்து முடிஞ்ச பிறகு பாடினாலும் இதையெல்லாம் அவரை நினைக்கும் போது நாம் நல்வழியில் நடக்கணுன்றது வலியுறுத்தி சொல்கிறார். திருச்சிற்றம்பலம். நான் தான் கெட்ட அலைஞ்சி இது போல் ஆயிட்டேன், முருகப்பெருமானுடைய திருவருளால் நான் பெருவாழ்வு பெற்றேன்.
திருச்சிற்றம்பலம்.
ஆகையினால நீங்கள்லாம் இதை மாதிரி நல்லொழுக்கத்துடன் வாழ இந்த திருப்புகழை விருப்பத்தோடு படிங்க அப்படின்றார். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இதுக்கான சந்தம். தனனா தனத்த தனனா தனத்த தனனா தனத்த தனதானா மருவே செறித்த குழலார் மயக்கி மதனாகமத்தின் விரகாலே மயிலே எழுப்பி இதழே அறுத்த மலை போல் முளைக்குள் உறவாகி பெருகாதலுற்ற தமியேனை நித்தல் பிரியாது பட்ச மறவாதே பிழையே பொறுத்து உனிரு தாளிலுற்ற பெருவாழ்வு பற்ற அருள்வாயே.
மதனகாமத்தின் மகாலே மயிலே எழுப்பி இதழறுத்த மலை உறவாகி பெரு பெரு காதலுற்ற தமிழனை தல் பிரியாது மறவாதே பெரிய பொறுத்து குருவாயர்க்கும் உபதேசம் வைத்த குகனே குரத்தி மணவாளா
குருவாயரர்க்கும் உபதேசம் வைத்த குகனே குரத்தி மணவாளா குளிர்காமிகித்த வளர் பூகமெத்து குடகாவிரிக்கு வடபாலர் திருவேரகத்தினுரைவாய் உமைக்கோர் சிறுவா கரிக்கு மிளையோனே. திருமால் தனக்கு மருகா அரக்கன் சிரமே துணித்த பெருமாளே. மறுபடியும் பாடுவோம். மருவே செறித்த குழலார் மயக்கி மதனாகமத்தின் விரகாலே மயிலே எழுப்பி இதழே அறுத்த மலை போல் முளைக்குளுறவாகி பெருகாதலுற்று தமியேனை நித்தல் பிரியாது பற்ற மறவாதே பிழையே பொறுத்து நிறுதாளிலுற்ற பெருவாழ்வு பற்ற அருள்வாயே. குருவாயரற்கு உபதேசம் வைத்த குகனே குரத்தி மணவாளா குளிர்காமிகுத்த வளர் பூகமெத்து குடகாவிரிக்கு வடபாலர் திருவேரகத்தில் உறைவாயுமைக்கோர் சிறுவா கரிக்கு மிளையோனே. திருமால் தனக்கு மருகாவரக்கர் சிரமே துணித்த பெருமாளே, சிரமே துணித்த பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பார்த்தீங்களா எவ்வளோ அருமையான பாடல். இந்த பாடலை விடாமல் கேளுங்க. நாம் எந்த விதத்துலேயும் தீய வழியில் போகாமல் நல்லொழுக்கத்தை தரக்கூடிய சுவாமிமலை திருப்புகழ் அருணகிரிநாதர் அருளி செய்தது. இதையெல்லாம் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். இதையெல்லாம் பார்த்து நல்ல ஆதரவு கொடுங்க. ஏன்னா எவ்வளோ எளிமையான முறையில் தாளம் ராகம்லாம் இல்லாமல் நாமும் திருப்புகழை படிக்கணும், பாடணும். படிக்க பாட ஆரம்பித்தோம்னா, ஏன்னா நம்ம எல்லாம் முறையாக கற்றுக்கின்னு பாடணும்னு நினைக்கிறதுக்குள்ளே நம்மளுக்கு வயசாயிடும். எனக்கே இப்போ வயசாகி 60 வயசில் தான் திருப்புகழே கிடச்சிது. திருப்புகழ் இருக்குது, எனக்கு தெரிய வந்தது அப்போ தான். ஆகையினால நாம் தெரிஞ்சதை இந்த யூடியூப் மூலம் கொண்டு வந்து சேர்க்குறோம். இப்போ யூடியூப்பில் இல்லாததே இல்லை, எல்லாம் எல்லாருக்கும் கிடைக்கிது. அதுக்கு மேலே கூகுளில் என்ன கேட்டாலும் கொண்டு வந்து சேர்க்குது. இதையெல்லாம் கேட்டு பயனடைங்க, பாடுங்க, படிங்க, முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க, முருகப்பெருமானுடைய வழிபாடை விடாது செய்யுங்க.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வேற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம், வாழ்க சீர் அடியாரெல்லாம். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.